தான் முடியும். இப்போ உதாரணமாக இப்போ தனிநாடு வேணும், தமிழீழம் வேணுமென்னா நாம் அதுக்கொப்ப வாழ வேண்டும். ஐரோப்பாவிலேருந்து எங்கள் பிள்ளைகளுக்கு தமிழ் பேர் இல்லை, என்ன சிவாஜி இல்லை சந்தோஷ் என்று வச்சு போட்டு தமிழீழம் கேட்க இயலாது நாங்கள். அதே நேரம் நாங்கள் எங்களுடைய பண்பாட்டு உடைகள், பண்பாட்டு விஷயங்களை,
ச- சந்தோஷம் மீனிங் என்ன? மகிழ்ச்சி தானே. அப்ப அது தமிழ் பேர் தானே.
அது உண்மைதான். அது பிரெஞ்சில், லத்தீனில், ஜப்பானீஸில் எல்லாத்துக்கும் சந்தோஷத்துக்கு மீனிங் மகிழ்ச்சி தான்.
<laughs>
ஆனால் இஷ்ன்ற வார்த்தை இல்லை, அகராதி அது இருநூற்றி நாற்பத்தி ஏழு எழுத்துல இல்லை. நீங்களும் ஒரு தமிழ் டீச்சர் என்று நினைக்கிறேன், சும்மா இருக்க சொல்லி காட்டினான். அப்ப நான் தமிழாய் வாழாமல் என் பிள்ளைகள் பேர குழந்தைகளுக்கு ஓம் சொல்லுங்க. அதுதான், அது இதுதானே வயக்காசு தானே. இப்போ ஃபே ஃபேஸ்புக்கில் கீ இன் பண்ண ஓ ஓ அது அதுக்கு தான் கேட்டேன் நான் உங்கள்கிட்ட. என்டெக்ஸ் ஆன் பண்ணிட்டேன் ஒருக்கா. ஆ மேபியா ஓகே ஓகே நம்பர் தெரியும் தானே, போட்டு வரேன். ஓகே ஓகே ஓகே. இல்லை அது நாங்கள் அப்படி இப்போ நான் குறை சொல்ல இல்லை. இப்போ சிவாஜினி அவர்களுக்கு கூப்பிட்டு சொன்னபடியே அது அவர் தனிப்பட்ட முறை எடுக்க வேண்டாம். இப்போ மோகன் என்பது கூட தமிழ் பேர் இல்லை,
ம். இல்ல காண.
சரியா? ஆனால் மோகன் தமிழ், அது கன் என்று கானா ஹாவ கானாவை எழுதுறேன். இங்கிலீஷில் ஹெச்ஏஎன் தானே, ஹன் தானே. அதே நேரம் மோகனம் என்றால் வதனம் என்கிற முகமும் தமிழ் இல்லை. மோகனம் என்பது அழகு. இப்போ சந்தோஷம் என்றது அழகு தானே, என்ன மோகனம் என்ற அழகு என்று தப்பேலா. என்னுடைய அம்மா அப்பா எனக்கு தவறான எழுத்து பிழையை விட்டு பேர் வைத்து விட்டார்கள். அவர்கள் ஆங்கிலத்தில் என் சோதடம் பார்த்து ஹெச்ஏஎன் போட்டார்கள். எம்ஓகேஏஎன் என்று போட்டிருந்தா மோகன் போடலாம். அது இருநூற்றி நாற்பத்தி ஏழு எழுத்துக்களை வருமா வராதா?
வரும்.
ஓகே. அக்ஷயா வராது, அபிஷா வராது.
இல்ல, நான் அப் also அம்மா என்ன இப்படி எழுதுற, also தமிழ்ல ஆ it C yeah.
C.
சீனா.
ஓ
வ- வடமொழி ஷானா போடாம
இச்சனா இது வரும்.
தீரன் லைவ்ல இருக்கிறோம்.
சீனா.
யா.
ஆஹ் இல்ல, அஹ் இச்சம் சீயனாம்.
ஏ வேணா உள்ளுக்கு வாங்க, ஜூமில் கதைப்போம்.
Also ich வராது, சி
இல்லையா?
அல்ல அல்ல பிறகு கதைக்கு எடுக்கிறேன், பிரேக்குகள் எடுக்கிறேன்னா.
ஆ it it C yeah.
Okay okay bye. மன்னிப்போட மன்னிப்போட மன்னிப்போட. சரி ஓகே. இல்லை அது மாதிரி இல்லை, அதை விடுங்க, பேர் பிரச்சனை இல்லை. பேரும் என் வீட்டில் தமிழும் அதே நேரம் பரீட்சை இல்லை, சோதனை பாஸ் பண்ணதில்லை. அதையும் தாண்டி நாங்கள் இந்த மொழி சார்ந்த வாழ்க்கையோட என்னை முடிஞ்ச வரைக்கும் இணைச்சு கொண்டு போகல அது எனக்கான ஒரு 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 உலகத்தை சிருஷ்டிக்கும். அது மற்றவருக்கு இன்னது இல்லை. நாமே அதை செய்யாமல் சும்மா மொழி வார்த்தைக்காக நாங்கள் அதை செய்கிறது தவறு.
மொழியை தாண்டி மொழி என்பது ஒரு ஊடக பரிபாஷை தான். அதை தாண்டி மனுஷராக இருக்கணும். அந்த மனிதத்தன்மைக்கு இந்த மொழியை சேர்த்து வளர்ந்தோமானால் நாங்கள் கெட்டிக்காரராக இருப்போம் வாழ்க்கையில். அது செய்கிறோம் இல்லை என்பதுதான் அந்த கவலையான விஷயம். சரியா? ஓகே. ஆகவே தான் நாங்கள் அது சொன்னோம், தாய்மொழியை முடிச்சு விடுங்க,
வாழ்வியல் ஆக்கம் வாழ்வியல் ஆக்கம்
வாழ்வியலாக்குவோம்.
வாழ்வியலாக்குவோம். சோதனைக்கு படிக்கிற இல்லை, தமிழ் பள்ளிக்கூடம் நடத்துகிற இல்லை. சரியா? என்றால் கோயிலில் போனால் வேறு பாஷை, சினிமாவுக்கு போனால் வேறு பாஷை, ஒரு நிகழ்ச்சி தொகுப்பு போனால் வேறு பாஷை, எல்லாமே வந்து எல்லாமே தலைகீழாக இருக்கிற போது நாம் வந்து சும்மா உதட்டளவில் இதை பற்றி பேசுகிறோம். டிக்டாக்டை திறந்தால் பயங்கர புறமொழி தூசணங்கள், அதாவது தேசியம் பேசுகிறவர்கள் அதை செய்கிறார்கள்.
Ja.
நீங்கள் வேண்டாம், நான் உங்களுக்கு prove பண்ணி காட்டுவேன்.
Diese
நான் நான் இப்போ நிறைய பேர் இப்போ அவதானித்து கொண்டே இருக்கிறேன். அதில் பாருங்க. அப்போ நாங்கள் தமிழராய் தமிழ் தமிழராய் அல்ல, தமிழ் மொழி சார்ந்து எங்கள் வாழ்வில் அமைக்காத வரைக்கும் நாங்கள் சும்மா போய் காட்டுறோம்.
Wir müssen aber gar nicht wieder zurückrufen, ne? Die, äh, nur einmal benutzen, ne? Okay. Das ist mein Handy, aber nicht privat.
என்ன நடக்குதுங்க? சரி, பரவாயில்ல, ஓகே, நன்றி. இப்போது நாங்கள் புதிய இடத்துக்குள்ள போயிட்டு போவோம். மற்றது வந்து பன்மொழி கற்போம்.
உலக மொழிகளில் வாழ்வோம்.
இல்லை இல்லை, உலகம் அங்கே இருந்து வந்தது. கெட்டிக்காரி, உங்களுக்கு அரை மார்க்ஸ் கிடைக்குது.
தாய்மொழியில்.
தாய்மொழியில் வாழ்வோம்.
தாய்மொழியில் வாழ்வோம். இது இது வந்து யாரு முறை யாவரும் கேளீர் என்ற மாதிரி உலகம் முழுவதுக்குமான ஒரு வார்த்தை.
தாய்மொழியில் வாழ்வோம்.
தாய்மொழி என்றால் எனக்கு எது தாய்மொழியோ அதில் வாழ்வோம் என்பது. ஒரு ஒரு பிரெஞ்சுக்காரர் இதே பழமொழியை இதே ஒரு முதுமொழியை உச்சரிக்கும் போது அப்போ தாய்மொழி கற்போம், பிரெஞ்சு மொழியில் வாழ்வோம். அப்போ மன்னிக்கணும், பன்மொழி கற்போம், பிரெஞ்சு மொழியில் வாழ்வோம், அப்படித்தானே வரும். ஆ, அதே மாதிரி தாய்மொழியில் என்று இது இதுகளுக்கு விருது தரலாம் நீங்கள் எனக்கு, அல்லது எனக்கு இல்லாட்டியும் பரவாயில்லை.
வாழ்த்து.
எத்தனை விஷயங்கள் கண்டுபிடிச்சிருக்கிறோம். கடைசியாக வந்தது என்ன தர்ஜினி அவர்களே? இறுதியாக வந்தது
தேகமே தேற்றும்.
அதுக்கு பிறகு வந்துட்டு ஒன்று நீங்கள் கவனிக்க இல்லை, பணம் விஷம். இது விஷம் சானா இல்லை, வடமொழி சொல்லித்தான் போடுறேன் இதுக்கு. பணம் விஷம், சமூக நோக்கில் பணம் விஷம். என்ன சத்தத்தை காண இல்லை, ஏற்றுக்கொள்ள கஷ்டமா இருக்கா?
உண்மைதான், விஷம்தான் விஷம்தான், விஷம்தான்.
நான் கடந்த இருபத்தைந்தாம் தேதி உலக தமிழ் மொழி நாள் ஓவிய கண்காட்சியில் வந்து நான் பகிரங்கமாக சொன்னேன், பணத்தை வைத்து மொழி ஊடான வாழ்க்கையை ஈடாட்டம் செய்யாதீர்கள்.
பணம் விஷம்தான்.
ஒருதனுக்கு இலங்கைக்கு போய் அங்கே சாப்பிட காசு கொடுக்குறோம், இது அல்ல. அதுக்கு சீன மொழியை சொல்ல தேவையில்லை. அவன் நாளைக்கு இன்றைக்கு வேணும்னு நான் சாப்பிட்ற சாப்பாட்டில் பாதியை கொடுக்கலாம், நாளைக்கு நீயாக சாப்பிடக்கூடிய வாழ்க்கையை கொடுக்கணும். இதுக்கு பணம் தேவையில்லை, அவன் வாழ்க்கையை பெற வேண்டும். Is it make sense? அவை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் ரஜினிகளே.
எழுதி எழுதி
பணம் விஷம். நான் எப்பவும் சொல்லுவேன், நான் இறந்ததுக்கு பிறகும் சொல்வேன், பணத்தால் தான் நமது சமூகமும் நமது தேசமும் ஏன் ஐரோப்பிய வாழ்விடமும் சமூக நிலையிலிருந்து நாசமாய் போனதுக்கு காரணம் எடுத்ததுக்கு எடுத்தெல்லாம் பணத்தை வச்சு கொண்டே தான் எல்லாத்தையும் நகர்த்துறது.
பணம் விஷம். ஆ.
பணம் இல்லாதவனை ஏளனப்படுத்துறது, அதில் வெறி கொண்டவன் பணத்தை தவறாக உழைத்து விட்டு சமூகத்தை தப்பிதமாய் பயன்படுத்துவது, எல்லாமே பணத்தால். பணம் என்கிற ஒன்றை நிறுத்தி வைத்துவிட்டு சமூகம் பற்றி சிந்திப்போமானால் இன்றைக்கு இல்லாட்டில் நூறு வருஷம் கழிச்சாவது நாமும் ஒரு பாதையை போட்டவர்களாக மாறிவிடுவோம். சரி, இன்றைய சிந்தனையத்தை ரஜினி அவர்களே என்னுடைய பேரில் வெட்டி ஒட்டி தர வேணும். நான் கொஞ்ச நாளாக விட்டுட்டேன் திருப்பியும் அதை.
நிச்சயமாக.
சரி, நன்றி, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.
ஓ, சரி.
இப்போது அருண் இதை செய்து கொண்டிருக்கிறார். ஓம், எஸ், போகிறோங்கோ. நிறுத்தி போடட்டுமாம்? ஓகே, நான் நிப்பாட்டுறேன்.